என்ன வேணுமா சோதனை பண்ணிக்க? ஆ?
சரி.
என்கிட்ட அவர் பேசுனது மிரட்டல் துணியிலேயே இருந்துச்சு. அவர்கிட்ட தடாலடியா விஷயத்த கேட்க முடியாதுன்னு மனசுக்கு தெரிஞ்சும் என்னால கேட்காம இருக்க முடியல. டக்குன்னு விஷயத்த கேட்டுட்டேன்.
சாமி, சித்த கலையான கூடு விட்டு கூடு பாயிறதை பற்றி எங்களுக்கு நீங்கள் விளக்கி சொல்லியும் அதை பற்றி ஒரு விவரமாக எங்களுக்கு புரிய வச்சுட்டு ஒரு விளக்கமாக எங்களுக்கு காட்ட முடியுமா சாமி?
சோதனை குருநாதா கொஞ்சம் இல்லப்பா. இந்த நாற்பது ஆண்டு காலமாக நாங்கள் கட்டிக்காந்த இந்த கலியுகத்தில் இப்படி விளாடு அனுப்பிச்சி வச்சிருக்க. நடக்கிறது நடக்கட்டும்.
ஏற்கனவே கூடு விட்டு கூடு பாயும் சித்தர்கிட்ட என்னென்ன கொடுக்கணும்னு நான் ராமானந்த சுவாமிகள் கிட்ட கேட்டிருந்தேன்.
கூடு விட்டு கூடு பாயிற கலையை செய்யக்கூடிய
என்ன வேணுமா சோதனை பண்ணிக்க? ஆ?
சரி.
என்கிட்ட அவர் பேசுனது மிரட்டல் துணியிலேயே இருந்துச்சு. அவர்கிட்ட தடாலடியா விஷயத்த கேட்க முடியாதுன்னு மனசுக்கு தெரிஞ்சும் என்னால கேட்காம இருக்க முடியல. டக்குன்னு விஷயத்த கேட்டுட்டேன்.
சாமி, சித்த கலையான கூடு விட்டு கூடு பாயிறதை பற்றி எங்களுக்கு நீங்கள் விளக்கி சொல்லியும் அதை பற்றி ஒரு விவரமாக எங்களுக்கு புரிய வச்சுட்டு ஒரு விளக்கமாக எங்களுக்கு காட்ட முடியுமா சாமி?
சோதனை குருநாதா கொஞ்சம் இல்லப்பா. இந்த நாற்பது ஆண்டு காலமாக நாங்கள் கட்டிக்காந்த இந்த கலியுகத்தில் இப்படி விளாடு அனுப்பிச்சி வச்சிருக்க. நடக்கிறது நடக்கட்டும்.
ஏற்கனவே கூடு விட்டு கூடு பாயும் சித்தர்கிட்ட என்னென்ன கொடுக்கணும்னு நான் ராமானந்த சுவாமிகள் கிட்ட கேட்டிருந்தேன்.
கூடு விட்டு கூடு பாயிற கலையை செய்யக்கூடியவராக இருந்தால் என்ன எளிய முறையில் அவரை நம்ம பரிசோதிக்கலாம்?
வந்து உதாரணத்திற்கு அமெரிக்காவில் இருக்கிற ஒருத்தரை பற்றி நம்ம அறிய போகிறோம் அப்படின்னு சொன்னால், அவருடைய சரீர சம்பந்தப்பட்ட நகம், அவருடைய ரோமம், அல்லது கைவிரல் ரேகை, அல்லது அவருடைய வியர்வை படிந்த ஏதாவது ஒன்று, இந்த மாதிரியான சின்ன விஷயங்கள் இருந்தாலே அதை வைத்துக்கொண்டு நிச்சயமாக ஒரு அவரை பற்றிய முழு விவரத்தையும் உட்கார்ந்த இடத்துல இருந்து சொல்லிவிடலாம்.
என்னடா சோதிக்கிறேன்?
இந்த கைரேகை வச்சுட்டு நீங்கள் இங்கே இருந்துக்கிட்டே அந்த ஜீவன் அங்கே என்ன பண்ணுது, அவங்க எங்கெல்லாம் போகிறாங்க, யார் கூடலாம் இருக்காங்கன்ட்டு எங்களுக்கு துல்லியமாக சொல்ல முடியுமா இங்கே இருந்துக்கிட்டு?
குருநாதா, உனக்கு வந்த சோதனையாப்பா அது? செஞ்சு காட்டுறேன்.
சாமி, இந்தாங்க கைரேகை.
சரி, பூஜைக்கு ஏற்பாடு பண்ணு.
கட்டை விரல் ரேகையில ஒன்ன சித்தர்கிட்ட கொடுத்தேன். அதை வாங்கி கையில வச்சுக்கிட்டு சில நிமிஷம் அதை பார்த்தாரு. கொஞ்ச நேரத்துல மூர்ச்சையான மாதிரி கீழே படுத்துட்டாரு. அவர் மூச்சு விடுற மாதிரியும் தெரியல. சடலம் போல படுத்து கிடந்தாரு. எங்களுக்கு கொஞ்சம் பயமா தான் இருந்துச்சு.
சாமி சாமி.
கைரேகைக்கு சொந்தக்காரரை எங்களோட இன்னொரு குழு படம் பிடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அப்பதான் ரெண்டையும் பொருத்தி சரி பார்க்க முடியும். கூடு விட்டு கூடு பாஞ்சு திரும்ப வர எத்தனை நிமிஷம் ஆகும்னு எனக்கு தெரியும். ஏற்கனவே ராமானந்த சுவாமிகள் கிட்ட இந்த கேள்வியை நான் கேட்டிருந்தேன்.
அதாவது அவர்கள் மனம் குவிவது தான் கணக்கு. மனம் குவிகிற நேரம் மனம் குவிகிற நேரம் சில பேருக்கு பத்து நிமிடத்தில் குவிய குவியலாம், சில பேருக்கு ஐந்து நிமிடத்தில் குவியலாம், சில பேருக்கு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கூட ஆகலாம். அந்த நேரத்திற்குள் அவர்களால் சொல்ல.
சரியா?
அவர் சொல்றது சரியா இருக்காங்கிறத அங்க படம் பிடிச்சுக்கிட்டு இருந்த எங்களோட இன்னொரு குழுக்கிட்ட நாங்க கேட்டோம். சித்தர் சொன்னது எண்பது சதவீதம் துல்லியமாவே இருந்துச்சு. இது மாதிரி விஷயங்களை யூகிச்சு சொல்ல சாத்தியம் இல்ல. நேர்ல பார்த்தா ஒழிய யாராலையும் இதை சொல்ல முடியாது. இப்படி மூர்ச்சையா கிடக்கும் இவரது முழு ஆன்மாவும் தூர தேசத்துக்கு பயணிக்கல. இவரோட பாதி ஆன்மா தான் போயிருக்கு, மீதி இவருக்குள்ளேயே தான் இருக்கு. ராமானந்த சுவாமிகள் சொன்ன வார்த்தைய இப்ப என்னால உணர முடியுது.
<laughs> எப்பயும் கோரக்கர் இருக்கிற ஊருடா. அந்த பையன் அங்கதான் இருக்கான், திருவாவூர்.
அங்கதான் இருக்கான். நீங்கள் தான் எதை தேடி அலைகிறீங்களோ அந்த தண்ணியில் துள்ளி விளையாண்டுக்கு இருக்கான் நாலு சேத்தாளியோட மீன் குஞ்சு கணக்கா. எங்கள் அப்பன் கோரக்கரு ஊருக்கு போயிட்டு வந்ததில் எனக்கு மனசு நிறைஞ்சிருக்குடா. சந்தோஷமாறா நீ போடா.
அவர் சொல்லும் விதத்திலிருந்து அவர் விஷுவலா எல்லாத்தையும் பார்க்கறாருன்னு தெரிஞ்சிச்சு. ஆன்மா இடம் விட்டு இடம் போகும்னு சித்தர் செய்த செயல்ல இருந்து தெரிஞ்சிச்சு. அது எப்படி சாத்தியமாகுன்னு கேட்டுதானே ஆகணும். அதையும் கேட்டோம்.
சாமி, இது வரைக்கும் யாரும் செய்ய முடியாத ஒரு அரிய கலையை எங்களுக்காக செஞ்சு காட்டினீங்க. ஆனால் இதுக்குள்ளே இருக்கிற சூட்சுமங்களோ இதோட ரகசியம் என்னன்னு எங்களுக்கு கொஞ்சம் விளக்கி சொல்ல முடியுமா? இதை எப்படி செய்கிறது அந்த மாதிரி?
இதெல்லாம் சித்தர்களுடைய வழிபாடு. நீ ஒரு பிறவை கடனை போய் தீரு போ. தேவையில்லாத சோடையெல்லாம் ரகசியமாவது கத்திரிக்காயாவது போடா வந்துருச்சு. என்னை சோதிச்ச மாதிரி வேறு எவனையும் சோதிக்காத. தேவையில்லாத வேலை. உன் பிறவி கடனை போய் களி போ முத. போங்கடா வந்துருச்சு. என்னைய மாதிரி எவனையும் சித்தனை சோதிக்காத, சாபத்துக்கு ஆளாகாத, சித்தர் சாபத்துக்கு ஆளாகாத. இவங்களை கூட்டு போய் வெளியேற்றி விடு, ஓடு.
சித்தர் செஞ்ச செயலுக்கு பின்னால இருக்கும் ரகசியங்களை அவர் சொல்ல மறுத்துட்டாரு. சித்தர் சொல்லாட்டாலும் ராமானந்த சுவாமிகள் சில ரகசியங்களை எங்களுக்கு சொல்லியிருந்தார். இந்திரியத்தை அடக்கியே ஒருத்தர் ஆன்மாவை பிரிக்கும் சக்தியை பெறுவார்னு. இந்த சித்தர்கிட்ட அந்த சக்தி இருக்க வாய்ப்பு நிறைய இருக்கு. ஆனா எங்களோட குழுவுக்கு இந்த பயணம் வெற்றி தான். கூடு விட்டு கூடு பாயும் மனிதர் ஒருத்தர் இந்த கலியுகத்துல இருக்காருன்னு ஓரளவுக்கு நிரூபிக்க முடிஞ்சது.
முதல்ல சித்தர்கள் தங்களை அடையாளப்படுத்திக் கொள்ள மாட்டாங்க. நான் சித்தன் அப்படின்னு அடையாளப்படுத்தி கொள்ள மாட்டாங்க. அப்படிப்பட்ட சித்தர்களை நம்ம தேடி பிடிச்சி அவங்கள சோதனை பண்ண போனால் என்ன சோதிச்சு உனக்கு என்ன ஆக போகிறது, அதனால் எனக்கு என்ன ஒன்றும் ஆக போகிறது இல்லை அப்படிங்கிற ஒரு இதுதான். அந்த கால திருமூலர் செய்த சாதனையை திருமூலர் மட்டும்தான் செய்வார்னு கிடையாது. இன்னைக்கு இருக்கிற சித்தர்களும் கண்டிப்பாக செய்வாங்க. அந்த கலை வந்து இரவாத கலை, சாகாத கலை. ஆக வந்து இன்னைக்கு இருக்கிறவங்களும் பண்ண முடியும். முயற்சித்தா நீங்களே கூட பண்ண.